எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
சாமி, உனக்கு உண்மையான தெய்வ சமாச்சாரத்துல நம்பிக்கை இருந்துச்சுன்னா பெரிய அதிர்ஷ்டம் சாமி. ஆனா உனக்கு உண்மையான தெய்வ சமாச்சாரத்துல நம்பிக்கை இல்லாட்டியும் அதனால தப்பு இல்லை சாமி. ஏன்னா நம்பிக்கைங்கிறது உன்னோட விருப்பம் சாமி. நம்பிக்கை மூக்கு ஒரு மாதிரியா இருக்கும் சாமி. அதனால இருந்தாங்க சாமி. சாமி சாமின்னு காலில் விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க சாமி. அங்கே உள்ள இளவட்ட பசங்கள்லாம் ரொம்ப ஆர்வமா வந்து, யாருங்க ஐயா இந்த சாமி அப்படின்னு கேட்டாங்க சாமி. அதுக்கு அந்த பெருசுங்கள்லாம் சொன்னிச்சுங்க சாமி, இந்த சாமி பேரு தான்ப்பா மூக்குமுனி, மூக்குமுனின்னு நாங்கள் சொல்லுவோம்ப்பா. ஆனால் உண்மையான பேர் எங்களுக்கு தெரியாதுப்பா. இவர் ஒரு மர்மமான சாமிப்பா. இவரை பெத்த மாரியம்மா அப்பா இவங்கெல்லாம் யாருன்னு தெரியாது. இவர் எங்கேருந்து வருவார், எப்போ வருவாருன்னு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாதுப்பா அப்படின்னு சொன்னாங்க சாமி. அப்புறம் சாமி, அந்த இளவட்ட பசங்களுக்கும் அந்த முனிசாமியை, அந்த மூக்கு முனிசாமியை ரொம்ப பிடிச்சி போச்சு சாமி. எல்லாரும் அவர்கிட்ட ரொம்ப பிரியமா பேசிக்கிட்டு இருக்காங்க சாமி. எல்லாரும் அவர்கிட்ட கெஞ்சுறாங்க சாமி. சாமி சாமி, உங்களை பார்த்த உடனே எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப தெம்பா இருக்கு சாமி. நீங்க நாங்கெல்லாம் இள வயசுக்காரங்க, நீங்கெல்லாம் எங்களுக்கு புத்திமதி சொல்லி எங்களை நல்லா கொண்டு வரணும் சாமி. நீங்க இங்கேயே தங்கணும் சாமி அப்படின்னு அங்கே உள்ள இளசுகளும் சேர்ந்து அந்த முனிசாமியை, அந்த மூக்கு முனிசாமியை கெஞ்சுறாங்க சாமி. அதுக்கு அந்த மூக்கு முனிசாமி சொல்றாரு, தம்பிகளா, நான் இங்க நிரந்தரமா இருக்க மாட்டேன்ப்பா. ஆனா உங்க அன்புக்காக கொஞ்ச நாள் தங்கிட்டு போறேன்ப்பா அப்படின்னு எல்லாருக்கும் சந்தோஷம் சாமி. எல்லாரும் கைதட்டி ரொம்ப மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க சாமி. உடனே இந்த இளவட்ட பசங்கள்லாம் சொல்றாங்க, சாமி சாமி, நீங்க எங்க வீட்டில தான் சாமி தங்கணும் அப்படின்னு மாத்தி மாத்தி போட்டி போடுறாங்க சாமி. கடைசியில அந்த ஊர் பெரியவர் சொல்றாரு, இல்லப்பா அவர் எங்க வீட்டிலே தங்கட்டும், அப்பதான் நாங்க நல்லா கவனிச்சுப்போம். ஏன்னா எங்களுக்கு எப்படி எப்படி அவங்களுக்கு சமைக்கிறது, அவங்களுக்கு எப்படி எப்படி சாப்பாடு போடுறது, என்ன பக்குவத்துல சாப்பாடு போடுறது அந்த முனிக்கு, ஏன்னா அவங்கெல்லாம் முனிவர்கள் இல்லையா, அந்த விஷயம்லாம் எங்களுக்கு தான்ப்பா தெரியும், அவர் எங்க வீட்டிலேயே இருக்கட்டும்பா அப்படின்னு சொன்ன உடனே சரின்ட்டு இந்த இளவட்ட பசங்களும் அந்த ஊர்க்காரங்களும் எல்லாரும் ஒத்துக்கிறாங்க சாமி.
அப்புறம் சாமி, அங்கே கூடியிருந்த பெருசுங்க சிறுசுங்கள்ல சில பேருக்கு அந்த மரகத மாரிம்மா, நான் சொன்னேன்ல சாமி, அந்த மரகத மாரிம்மாவை பிடிக்கும் சாமி, சில பேருக்கு பிடிக்கும் சாமி. அதனால அந்த பெருசுங்க சிறுசுங்க சில பேர் அந்த மரகத மாரிம்மா வீட்டுக்கு போறப்ப இந்த மூக்கு முனியை பத்தி ரொம்ப நல்லா சொன்னாங்க சாமி. அதுக்கு இந்த மாரிம்மா, இந்த மரகத மாரிம்மா ஒரு நமட்டு சிரிப்பு சிரிக்கிறா சாமி. அவ நினைக்கிறா, என்னடா பெரிய மூக்கு முனின்னு சொல்றாங்க அப்படின்லாம் நினைச்சா சாமி. அப்புறம் சாமி இந்த பொண்ணு மாரிம்மா என்ன பண்றா, மறுநாள் காலம்புற ஒரு ஏழு மணிக்கு அந்த ஆத்தங்கரை பக்கம் போறா சாமி. அங்கே ஒரு வேப்ப மரம் பக்கத்துல அந்த மூக்கு முனி சாமி உட்கார்ந்து நிஷ்டையில இருக்காரு சாமி. அப்புறம் இந்த பொண்ணு மாரிம்மா என்ன பண்றா, அந்த மரத்துக்கு கீழே நிறைய காஞ்ச சருகெல்லாம் இருந்தது சாமி. அதை காலால இப்படியும் அப்படியும் போட்டு தேய்க்கிறா சாமி. ஏன்னா அந்த சருகு தேய்க்கிற சத்தம் கேட்டு அந்த மூக்கு முனிசாமி முழிச்சிருவார்ல, அவரை முழிக்க வைக்கணும்னு அந்த மாதிரி பண்றா சாமி. அவ நினைச்ச மாதிரியே அந்த சத்தம் கேட்டு அந்த மூக்கு முனிசாமி முழிச்சு பார்க்கறாரு சாமி. முழிச்ச உடனே இந்த பொண்ணு மாரிமாவை பார்த்து அவர் அப்படியே அசந்து போய் அதிர்ச்சியில அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு சாமி. உடனே இந்த பொண்ணு மாரிமாவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் சாமி. ஆஹா, நம்ம அழகுல இந்த மூக்கு முனி மயங்கிட்டான் அப்படின்னு நினைக்கிறா சாமி. அந்த மூக்கு முனி சாமி கொஞ்சம் கூட கோவப்படாம ஒரு நல்ல முகத்தோட அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறாரு சாமி, ஏமா உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்கிறாரு சாமி. அதுக்கு அந்த பொண்ணு மாரிம்மா சொல்றா, எனக்கு ஒன்றும் வேண்டாம் சாமி, நீங்க பொழுது சாஞ்ச உடனே எங்க வீட்டு பக்கம் வந்துட்டு போங்க சாமி, எங்க வீடு அந்த பாருங்க சாமி எய்த்தாப்புல தான் இருக்கு அப்படின்ட்டு ஒரு முருங்கை மரத்தை காமிக்கிறா. அந்த முருங்கை மரம் பக்கத்துல தான் எங்க வீடு இருக்கு சாமி, நீங்க பொழுது சாஞ்ச உடனே வந்துட்டு போங்க சாமி அப்படின்னு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிக்கிறா. உடனே இந்த சாமி சொல்றாரு, சரிம்மா நான் பொழுது சாஞ்ச உடனே கண்டிப்பா வருவேன், ஆனா அது இன்னைக்கு பொழுது சாஞ்ச உடனே இல்லைம்மா, நான் கண்டிப்பா பொழுது சாஞ்ச உடனே வருவேன் அப்படின்னு சொல்றாரு சாமி. உடனே இந்த பொண்ணு மாரிம்மா நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு ஆஹா அப்படின்னு சந்தோஷமா போறா சாமி. இப்படியே இன்னொரு ஒரு வாரம் போயிடுச்சு சாமி. அப்புறம் அவ விசாரிக்கிறா, அந்த முனிசாமி அவர் எங்கேயோ போயிட்டாரு, வழக்கப்படி நாடோடியா சுத்துறதுக்கு போயிட்டாரு அப்படின்ட்டு எல்லாரும் சொன்னாங்க சாமி. இந்த மரகதம் மாரிம்மாவுக்கு அந்த மாறுபட்ட தொழில் நல்லா முன்னேற்றம் ஆகிட்டே போய்கிட்டே இருந்தது சாமி. நல்லா காசு வந்துக்கிட்டே இருந்தது சாமி. இப்படியே வருஷம் ஆகிட்டே இருந்தது சாமி. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இப்படியே ஓடி போச்சு சாமி. அப்புறம் என்னாச்சு சாமி, அந்த மரகதம் மாரிம்மாவுக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரியா குடைச்சல் பண்ணி வலி எடுக்க ஆரம்பிச்சிச்சு சாமி. அதுக்கு மாத்திரையெல்லாம் சாப்பிட்டா சாமி. என்னன்னே தெரியாமையே இப்படியே காலத்தை ஓட்டிகிட்டே இருந்தா சாமி. அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு வருஷம்.
கழிச்சு பார்த்தீங்கன்னா அவளுக்கு அந்த குடைச்சல் வலியெல்லாம் ஒவ்வொரு பாகமா உடம்புல ஒவ்வொரு பாகமா ஏற ஆரம்பிச்சிச்சு சாமி. அப்புறம்தான் தெரிஞ்சது சாமி, அவளுக்கு நீங்கெல்லாம் சொல்லுவீங்கல்ல சாமி, ஏதோ உயிர்கொல்லி நோயின்னு சொல்லுவீங்கல்ல சாமி, அந்த நோய் இருக்குன்னு தெரிஞ்சது சாமி. அது தெரிஞ்சதுக்கு பிறகு ஏற்கனவே இருந்த கொஞ்ச நஞ்சம் தெம்பு அவளுக்கு போயிருச்சு சாமி. அவளால் நகரக்கூட முடியல சாமி. இருந்தாலும் கஷ்டப்பட்டு தவழ்ந்துகிட்டே போய் காலை கழிவுகள் எல்லாம் கழிச்சுக்கிட்டு இருந்தா சாமி. அப்புறம் கொஞ்ச காலத்துல அந்த காலை கழிவு கூட கழிக்க நகர முடியாம அவ பக்கத்திலேயே போக ஆரம்பிச்சா சாமி. சமைக்க முடியல சாமி, சாப்பிட முடியல சாமி. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலும் அது வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு சாமி. வாந்தியா வர ஆரம்பிச்சிருச்சு சாமி, இல்லைன்னா கீழே போக ஆரம்பிச்சிருச்சு சாமி. ஒரு மனுஷன் மாரிமா கூட அவ வீட்டு பக்கமே வர்றதில்ல சாமி. அவ வீட்டு பக்கம் வர்றதை நிப்பாட்டி எத்தனையோ வருஷம் ஆச்சு சாமி. ஏன் சாமி ஒரு நாய் கூட வர்றது இல்லை சாமி. அந்த பொண்ணு மாரியம்மா நினைக்கிறா, என் உயிர் போனாலும் கவலை இல்லை, ஆனா பணத்தை புதைக்க கூட ஆள் இல்லையே, பணத்தை புதைச்சாலாவது பரவாயில்லையே, இல்லைன்னா நமக்கு இந்த உலகத்துல பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிருமே அப்படின்லாம் என்னென்னமோ நினைச்சு அழுகிறா சாமி. அழுக கூட முடியல சாமி, அதுக்கு கூட சத்து இல்லை சாமி. இப்படியே பலவாறா நினைச்சு படுத்துக்கிட்டு இருக்கா சாமி. அந்த நினப்புங்கிற நினப்பை நினைக்கிறதுக்கு கூட இவளுக்கு உடம்புல சத்து இல்லை சாமி. இருந்தாலும் தன்னறியாம அந்த சோக நினப்பெல்லாம் வந்துகிட்டு இருக்கு சாமி. இப்படியே நேரம் ஆயிட்டே இருக்கு சாமி. மத்தியானமும் வந்துருச்சு சாமி, மத்தியானமும் போயிருச்சு சாமி. சாயங்காலமும் வர்ற மாதிரி இருந்துச்சு சாமி, சாயங்காலமும் வந்துருச்சு சாமி. சாயங்காலம் வந்த உடனே ஒரு ஏழு மணி இருக்கும் சாமி. சாயங்காலம் வெளியில நிலக்கதவு பக்கம் ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு சாமி. உடனே இவளுக்கு சந்தோஷம் சாமி. சரி, அது ஏதோ ஒரு மிருகம்தான், நாயா இருக்கும், நாயாவது இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம வாசப்பக்கம் வருது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா சாமி. இந்த பொண்ணு மாரிமாவனால நகரக்கூட முடியல சாமி. நகர்ந்து போனாதானே சாமி கதவு பக்கம் போகலாம், கதவை திறக்கலாம். இவ நகர்றதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணா சாமி, நகரவே முடியல சாமி. அப்புறம் அவளோட சக்தியெல்லாம் திரட்டிக்கிட்டு அப்படியே உருண்டு போனா சாமி. ஏன்னா நகர்றதுக்கு கையை ஊனணும் சாமி, அது ஊன முடியாததுனால அப்படியே உருண்டு போனா சாமி. உருண்டு போய் அந்த முன்னாடி நிலக்கதவு பக்கம் போய் இவளால் எந்திரிக்க முடியல சாமி. எந்திரிச்சு கையால் திறக்க முடியல சாமி. அதனால என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, காலை தூக்கி கஷ்டப்பட்டு அந்த தாழ்பாலை நீக்கிறா சாமி. கதவு திறக்குது சாமி. எனக்கு ஒன்றும் தெரியல ஐயா அவங்கள யாருன்னு, ஆனா இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்றா சாமி. அதுக்கு இந்த பெரியவர் சொல்றாரு, நீதாம்மா என்ன பொழுது சாஞ்சோன்னு உங்க வீட்டுக்கு வர சொன்னியே, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்றாரு சாமி. உடனே இந்த பொண்ணு மாரிமாவுக்கு தூக்கி வாரி போட்டது சாமி. ஆமா சாமி, ஒரு முப்பது வருஷம் முன்னால நான் சொன்னேன் சாமி, ஐயோ மன்னிச்சுக்கங்க சாமி, மன்னிச்சுங்க சாமின்ட்டு அந்த பேச முடியாத சூழ்நிலையிலையும் பலவந்தமா பேசுறா சாமி.
அதுக்கு இந்த பெரியவர் சொல்கிறாரு, நான் உன்னை மன்னிக்கிறதுக்காக வரலம்மா, உனக்கு கடைசியில் உன்னுடைய விருப்பப்படி சடங்குகளை செஞ்சு உன்னை சந்தோஷமாக அந்த சிவலோகத்தில் சேர்க்கறதுக்கு தாம்மா நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு சாமி. உடனே அந்த பொண்ணு மாரியம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி. அவ அந்த துக்கத்துலையும் சந்தோஷப்பட்டு அந்த பெரியவர்கிட்ட சொல்கிறா, ஐயா ஐயா, நான் எதுக்கு தாயே ஆசைப்பட்டேன், நான் எங்கேயும் அனாதை பணமாக போயிடுவேணும்னு நினச்சேன் ஐயா, எனக்கு கடைசி காரியம் செய்கிறதுக்கு யாராவது வரமாட்டாங்கன்னு நினச்சேன் ஐயா, நீங்கள் வந்தீங்க ஐயா, என்ன இந்த இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு நாய் கூட எட்டி பார்க்கறது இல்லையா, நீங்கள் வந்தீங்க ஐயா அப்படின்ட்டு அழுக முடியாமல் அழுகிறா சாமி. அந்த பெரியவர் அன்பா அந்த பொண்ணு மாரியம்மா தலையை தூக்கி தன்னோட மடியில் வச்சுக்கிட்டு அப்படியே தலையை கோதி விடுறாரு சாமி. அந்த மாரியம்மா ரொம்ப சந்தோஷமா அந்த துக்கத்திலையும் அந்த வேதனையிலையும் அந்த பெரியவர் மூஞ்சியை பார்த்துக்கிட்டே அப்படியே சிரிச்சுக்கிட்டே கடைசி மூச்சை விட்டுட்டா சாமி. அப்புறம் சாமி அந்த பெரியவர் அதே அன்பு மாறாம அந்த மாரியம்மாவோட உடம்பை தூக்கிட்டு போய் பின்னாடி ஒரு குழி வெட்டி அங்கே புதைச்சி சடங்கெல்லாம் செஞ்சாரு சாமி. செஞ்சுட்டு புறப்பட்டாரு சாமி. அப்புறம் யாரோ அந்த ஊர்க்காரங்க பார்த்துட்டு சாமி சாமின்ட்டு பின்னால் வந்தாங்க சாமி. ஆனால் இந்த சாமி எங்கே போனாருன்னு தெரியல சாமி.